திருவெறும்பூர் தொகுதியில் புதிய பால கட்டுமான பணிகளை பார்வையிட்ட அமைச்சர் அன்பில் மகேஸ் பொய்யாமொழி. திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு அமைச்சருமான அன்பில் மகேஸ் பொய்யாமொழி அவர்கள் திருச்சி திருவெறும்பூர் தொகுதிக்குட்பட்ட வார்டு எண் முப்பத்தி ஒன்பது, நாற்பது ஆகிய வார்டுகளுக்கு இடைப்பட்ட பாலாஜி நகர், நியூ டவுன் ஆகிய பகுதிகளை இணைக்கக்கூடிய கவுறு வாய்க்காலில் அமைந்துள்ள புதிய பாலத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். இப்பாலம் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த பாலம் தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பள்ளி செல்லும் மாணவர்கள் ஒரு வழி பாதையாக பைபாஸ் சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுகின்றன. விபத்துக்களை தவிர்ப்பதற்காக இப்பாலம் கட்டப்படுகிறது. இதனால் அதிக விபத்துக்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். இது அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகளின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்நிகழ்வில் மண்டல குழு தலைவர் மு. மதிவாணன், உதவி செயற்பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாமன்ற உறுப்பினர்கள் நீலமேகம் சிவக்குமார், மாவட்ட கழக துணைச் செயலாளர் செங்குட்டுவன் மற்றும் நலச்சங்கங்களின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.